வயசு அதிகமா ஆயிடுச்சுன்னு இனிமே முதலீட்டுக்கு பயப்பட வேண்டாம். ஒரு பொருளாதார விதி இருக்கு. நூறு கழித்தல் வயது. இந்த விதியை பயன்படுத்தி உங்கள் முதலீட்டில் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கலாம் என்பதை தீர்மானிக்கலாம். நூறு கழித்தல் வயது விதி என்ன? நூறுல இருந்து உங்கள் வயசை குறைக்கணும். எக்ஸாம்பிள், நீங்க இருபத்தைந்து வயசுனா நூறு கழித்தல் இருபத்தைந்து இகுவல் எழுபத்தைந்து. எழுபத்தைந்து சதவீதம் நீங்க பங்குகள்ல ஸ்டாக்ஸ் முதலீடு பண்ணலாம். மீதமுள்ள இருபத்தைந்து சதவீதம் பத்திரங்கள்ல Bonds முதலீடு பண்ணணும். நீங்க அறுபது வயசுனா நூறு கழித்தல் அறுபது இகுவல் நாற்பது. நாற்பது சதவீதம் நீங்க பங்குகள்ல ஸ்டாக்ஸ் முதலீடு பண்ணலாம். மீதமுள்ள அறுபது சதவீதம் பத்திரங்கள்ல Bonds முதலீடு பண்ணணும். சிம்பிளா சொன்னா வயசு கம்மியானவங்க ரிஸ்க் எடுக்கலாம். வயசு அதிகமானவங்க பாதுகாப்பான பத்திரங்களில் அதிகம் முதலீடு செய்யலாம். இதுதான் வாழ்க்கைக்கு நியாயமான முதலீட்டு சமநிலை. ஏன் இது முக்கியம்? இளையவர்கள் ரிஸ்க் எடுத்து அதிக வருமானம் பார்த்துக்கலாம். முதியவர்கள் பாதுகாப்பா நிதானமாக முதலீடு செய்யலாம்.
நாங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இது எஜுகேஷனல் பர்பஸுக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் அட்வைசருடைய பரிந்துரையை எடுத்துக்கங்க. Thank you.